பர்சனலாக வந்து அவங்களுடைய அனுதாபத்தை பர்சனலாக வந்து police quarters அண்ணா, ஒரு police quarters. Himself is a policeman. அம்மா
அம்மா.
Wife's mother, his mother, both mothers are there. அக்கா, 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 ரொம்ப சாரி. His son. His son, sir. ரெண்டு குழந்தைங்க இல்லையா?
மூத்தவன், சின்னவன்.
Two children, sir, elder and younger. His wife only passed away. என்ன வயசுங்கண்ணா ரெண்டு பேருக்கும்? 3 years.
அவங்க வந்து போலீஸ் அண்ணா, ஆக்சுவலி இவங்க வந்து
பர்சனலாக வந்து அவங்களுடைய அனுதாபத்தை பர்சனலாக வந்து police quarters அண்ணா, ஒரு police quarters. Himself is a policeman. அம்மா
அம்மா.
Wife's mother, his mother, both mothers are there. அக்கா, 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 ரொம்ப சாரி. His son. His son, sir.
அண்ணா.
ரெண்டு குழந்தைங்க இல்லையா?
மூத்தவன், சின்னவன்.
Two children, sir, elder and younger. His wife only passed away. என்ன வயசுங்கண்ணா ரெண்டு பேருக்கும்? 3 years.
அவங்க வந்து போலீஸ் அண்ணா, ஆக்சுவலி இவங்க வந்து
Went together.
Sister is fine.
She is hospital. She is at hospital. She is at hospital.
We met, must have met.
Yes.
அதுவே போயிருக்க.
இதில் நாங்களும் பங்கெடுத்துக்கணும் வந்திருக்காங்க. So she lost her child who is 1.5 years old. And அத்தை, aunt. So she only took that boy to her. So she is crying, "I only took that boy, I am responsible."
அஞ்சு பேர் போனோம் சார். அஞ்சு பேர்.
Five people went to watch.
அஞ்சு பேர் போனோம். அவங்க அப்பாவும் அவனும் தனியா போய், என் பையனும் தனியா போயிட்டாங்க. நானும் என் தம்பி பையனும் என் பிள்ளையும்.
Her son and father and her husband went separately. So she took her child and went there.
ஓரமா தாங்க, கடைக்கிட்ட ஓரமா தாங்க சார் நின்னுட்டு இருந்தேன். ஓரமா தாங்க சார் நின்னுட்டு இருந்தேன். கூட்டம் இப்படி தள்ளவும் என்ன, ஐயோ கூட்டம் தள்ளுறாங்களேன்ட்டு திரும்பினேங்க சார். திரும்பினவன வண்டி கீழே இருந்துச்சு, வண்டி மேல நான் விழுந்து.
Sir, I was standing very far only. I didn't go inside. When people started pushing, I was like, they're pushing me. I turned. There was a two-wheeler in front of me. I fell on the two-wheeler and people
விழுந்தேங்க sir.
தொலைவிட்டே இருக்காங்க.
முடியலைங்க சார் எங்களால.
ஃபாதர் அப்பா.
Father of the child.
நானும் ஹாஸ்பிட்டல்ல போய் இருந்துட்டு இவனையும் பையங்க சார். அதாங்க சார் எனக்கு அழுகையா வருது.
This is my son, my date of birth.
தமிழ்லயே சொல்லுங்க.
என்னோட பையனோட பிறந்தநாள் வந்து 5/12/2023. என் பையன் இறந்தது வந்து 27/9. இன்னும் 2 மாசம் போன என் பையனோட பிறந்த நாள்.
3 வயசு ஆயிரும்.
2 வயசு சார்.
ஒன்றரை வயசு, ஒன்றரை வயசு, ஒன்னே முக்கால்.
1.75 வயசுங்க சார், 1.75 வயசுங்க சார். நான் இவனுக்கு கூட ஆறுதல் சொல்லிடுவேன். நான் வாய் பேசாம காது கேட்காம அவளுக்கு நான் என்ன?
நீங்க உங்க தங்கச்சியா?
அக்கா சார், நான் தாங்க சார் அக்கா.
சிஸ்டர்.
எங்க தூக்கிட்டு போவேங்க சார்? எங்க?
அங்க இருக்காங்கல்ல, உள்ள இருக்காங்கல்ல.
கமெண்ட்ல
அவங்க இப்பதான் அமராவதி ஹாஸ்பிட்டல்ல போய்
இவனுக்கு அறிவு இல்லையா? சாராயத்தை
அம்மாவுக்கு
ஆனா வந்து யாரா
நீங்க மத்தவங்க பேசுறத
ஆதேஷ் வந்துருச்சு பாரு.
Sir.
Sir, he is saying, sir, now the society is scolding us. They're saying they didn't have mind. That is why they taken the small child. We don't do it intentionally. அண்ணா, நீங்க எதுவும் மனசுல எடுத்துக்காதீங்க தலைவா. நீங்க அமைதியா இருங்கண்ணா. நீங்க எதுவும் மனசுல எடுத்துக்காதீங்க.
அம்மா.
அவங்க அம்மா, பையனோட அம்மா சார்.
வாய் பேச முடியாது.
Is not in a position to talk. அம்மா, சரி.
கீழே விழுந்து நான் தான் விழுந்தேன். கீழே விழுந்து ஃபுல்லாவே காயம் சார். எல்லாம் இடம் ஃபுல்லாவே. மேலே வந்து ஒரு 15 பேர் ஜென்ஸ் வந்து விழுந்திருந்தாங்க.
I fell down, I got injured. Above me, some 15 gents fell on top of me.
விழுந்து அவங்க கொஞ்சம் கூட வந்து முயற்சி பண்ணவே இல்லை.
Nobody did anything to help me.
கீழே படுத்திருக்கோம். அண்ணா கொஞ்ச நாள் எந்திரிக்க முயற்சி பண்ணுங்க, நான் கத்துறேன்.
I shouted at all the male people above me, "Please get up." But nobody, everybody were kind of stuck. Nobody could get up anywhere.
நான் கீழே கையை வச்சு அமுத்தி இப்படி மூச்சு மட்டும் வெளியே வச்சு மூச்சு மட்டும் விட்டுட்டே இருக்கேன்.
Somehow I struggled, put my hand down, took my head out to breathe at least.
திருப்பி நான் எந்திரிக்க அந்த ஸ்லிப்பர் காலில் போட்டிருந்தேன் சார். அந்த ஸ்லிப்பர் வந்து வேகமாக உதறி விட்டு கொஞ்சம் கேப் கிடைச்சிது. டக்குன்னு எந்திரிச்சு.
I found some gap there. I left my chappal. Through that gap, I tried to squeeze out.
டக்குன்னு எந்திரிச்சு சைடில் பார்த்தா அம்மா பக்கத்துலேயே பின்னாடி. அவங்களால மூச்சே இல்லை. அந்த இடத்துலயே பல்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கேருந்து காப்பாத்துங்க.
When I became aware, I saw my mother was right next to me. Some faint pulse was there. I caught hold of that. I tried my best to help my mother.
எல்லாத்தையும் காலில் விழுந்து எல்லாரும் கெஞ்சினேன்.
I fell at people's feet.
Asking people, begging people to save mother.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க கெஞ்சுறேன். ஒருத்தருமே ஹெல்ப் பண்ணல.
But the people did not help, unfortunately.
அம்மா வந்து மிதிச்சுட்டே எல்லாமே போறாங்க.
People in front of my eyes, they stepped on my mother, they were walking.
யாருமே மிதிக்காதீங்க மிதிக்காதீங்க. என்னால நானும் கீழே போய் அம்மா மேலேயும் விழுறேன். என்னையும் தள்ளி விட்டே தான் போறாங்க. பட் யாருமே ஹெல்ப் பண்ணல.
People were pushing me and walking on top of my mother.
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அனுப்பி விட்டு பையனுக்கு ஒரு மணி நேரம் காணோம். நானும் போயிட்டு
Then when I searched for my son, he was missing in that thing. அம்மா, ஆழ்ந்த இரங்கலுங்கம்மா, மன்னிச்சுக்கங்க. எல்லாரும் நேர்ல வந்து உங்களை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போகணும்னு வந்திருக்கிறாங்க.
யாரு சொல்லி சொல்லி என்ன பண்ணுறது? இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன, நான் வயசாகி போச்சு, இதுங்களை வச்சுக்கிட்டு என்னங்க செய்ய
I am old now. How will I maintain these people? My mother is gone.
வச்சுக்கிட்டு என்ன பையன் இருக்குது, இதுங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது?
Grandchildren are there, all young people. Breadwinner is gone. What will I do in my life? அம்மா, எம்பிக்கள், மோடி ஐயா பர்சனலாக இதை கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம பிரதமர் ஐயா இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும். பெருசா உதவி செய்ய போனால் 2 லட்சம் ரூபாய் பிஎம் சார் அனுப்பிச்சிருக்கிறாங்க. 2 லேக் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. காயப்படுறவங்களுக்கு 50,000 ரூபாய். ஆமாங்க அம்மா, அதை ஏத்துக்கிறோம்.
இந்த பொண்ணுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஏழு எட்டு அவங்க அம்மா தான் இத்தனால அந்த பையனை வந்து பாத்துட்டு இருந்தாங்க.
Now her husband left her 7 years before. She is living alone, dependent on her mother.
எதுவுமே இல்ல.
Got a child also.
இந்த பொண்ணுக்கு ஒரு வேலை மட்டும், கவர்மெண்ட் வேலை மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. அவங்க தம்பி இருக்கிறான், அவனும் படிச்சிருக்கிறான்.
They are demanding a government job on behalf of the deceased.
அவனுக்கும் இந்த பொண்ணுக்கும் ரெண்டு பேத்துக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க சார். அவங்களுக்கு அவங்க அம்மா தான் இந்த பையனும் வளர்த்துனாங்க.
She should get a government job.
இந்த பொண்ணுக்கு எந்த ஆதரவும் இல்லை.
வீடு சொந்த வீடு இல்லைங்க, வாடகை வீட்டுல இருக்குது.
ஒரு வாடகை வீடுங்க சார். அவங்களுக்கு எதுவுமே ஒரு இந்த இது கிடையாது.
It's a rented house. ஆனா பேப்பர் கொண்டு வாங்கண்ணா. It's a rented house. Rented house.
ஆனா இந்த அவங்களோட தம்பிக்கும்
கோயம்புத்தூர்ல வந்து கேஎஃப்சியில் கேஷியராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
What's your name?
உங்க பேர் சொல்லுங்க.
ஒரு வேலை மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க சார் ரெண்டு பேத்துக்குமே.
திவ்யா. கேஎஃப்சி கோயம்புத்தூர் நான் இந்தியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ராஜேஸ்வரன் எழுதுங்க.
பேமெண்ட் மட்டும் அம்மாவுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். பார்த்துக்கோங்க தம்பி.
திவ்யா, திவ்யா.
What's your number?
வேலை மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க சார் ரெண்டு பேத்துக்கும்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கம்மா.
தம்பிக்கும்
84 38 88 68 83.
84 38 88 68 83. Phone number எழுதிட்டீங்களா?
So we'll connect with you, take her details and write to the concerned so that we'll follow up the case as a single mother and also has lost her mother, so that on those grounds, because of this incident, if there is a fair opportunity to give her a job.
கோர்ட்டில் case போயிட்டு இருக்கு.
ஐயா சொல்றாங்க, நீங்க தனி மரமா இருக்கிறீங்க, கணவர் இல்லை,
We'll write to the state government for that.
கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்குங்க சார்.
அம்மா இறந்துட்டாங்க.
அந்த கேஸ் வந்து இப்போ என்னோட ப்ரூஃப்ல அவங்க கிட்ட இருக்கு, தர மாட்டேங்கிறாங்க.
அதை வாங்கிக்கலாம், அதை வாங்கிக்காதீங்க. நான் கடிதம் தனிப்பட்ட முறையில் எழுதி நான் ஃபாலோ பண்ணி, தனி அம்மாவா இருக்கிறாங்க, அம்மா இறந்துட்டாங்க, குழந்தைய பார்த்துக்கணும், நான் வேலை வாய்ப்புக்கு நான் போராடுறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் உங்க ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணுவாங்க.
அவங்க தம்பிக்கும் அதே மாதிரி பண்ணி கொடுங்க சார்.
இப்போ காட்.
அவனுக்கும் எந்த ஆதரவும் அவனுக்கு தெரியாது.
தம்பிக்கு யாரும் இல்லை.
அம்மா, நாங்க என்ன பண்றோம் அம்மா, இன்னைக்கு ஆறுதல் வந்திருக்கிறாங்க அம்மா.
தம்பிக்கு யாருமே இல்லைங்க சார்.
நாங்க டீட்டெயில்ஸ் தனித்தனியா கலெக்ட் குட்டி குட்டி, அவங்க எல்லாம் எம்பி.
பஸ் வர வர எல்லாமே தள்ளினாங்க. அந்த சைடு தள்ளப்ப எங்களுக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்கன்னா எங்க மேலேயே.
I was standing in the side, the bus came. Once the bus came, people started pushing everybody. Then since I was standing in the side also, people started falling on us.
100 பேர் 200 பேர் மேல வந்தா எப்படிம்மா எனக்கு?
100, 200 people fall on us.
அம்மா கீழே, பக்கத்துல, அதுக்கு மேல அவங்க சித்தி, அவங்க பையனும் அங்க மாட்டிக்கிட்டான்.
How can we stand steady?
So your wife was taken to the hospital?
Hospital. Madam, the deceased person's sister's daughter is she. So maybe they went as a group. They were standing in the side. தங்கம், உங்க நீங்க கீழே விழுந்துட்டீங்களா? ஏதாவது தலையில
ஒண்ணுமே தெரியல எங்களுக்கு.
தலையில அடிப்படல, நான் யாரு மேலேயும் விழுந்தேன். என் மேல நிறைய பேர் விழுந்துட்டாங்க.
I fell on somebody, many people fell on me.
தாங்க முடியாம கடிச்சிருக்கு, கடிச்சிருக்கு போட்டு.
என்னங்கம்மா?
இது மேல விழுவுன்னைய தாங்க முடியாம முண்ட முடியல, ஒண்ணு முடியல, கடிச்சிருக்கு. இவங்க போய் அவங்கள கடிச்சிருக்காங்க, மேல விழுந்தவங்க மேல.
So people also bit each other. When people fell on each other, in that anxiety, they started biting each other.
100 பேர், 50 பேர் மேல விழுந்தா என்னம்மா? அதுக்கு மேல அதுக்கு மேல சித்தி, அம்மா கீழே, ரொம்ப கீழே.
So her mother and the deceased person were below her. She was on top of them, somebody on top of her.
Police quarter, somebody else also.
ஆமா, இந்த போலீஸ் குவார்டர்ல வந்து வேற நிறைய பேர் போயிருப்பாங்கல்ல?
போயிருக்காங்கம்மா. எல்லாருமே வந்துட்டு ஒரு சில பேர் கீழே வந்துட்டு தான் சொல்றாங்க.
எல்லாரும் Lot of people went, but people got minor injury and only deceased person is from this family.
அந்த சைடுல கத்தியெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க. கத்தியெல்லாம் கிழிச்சிட்டாங்க சில பேர்.
This is one complaint from lot of general public. After the commotion started, some miscreants used a knife.
Knife?
And they were opposite side.
Opposite
Miscreants were trying to create wound for people. Randomly they were doing this.
Where was she standing?
அக்கா, நீங்க எங்க நின்னீங்க?
நாங்க இந்த டிச்சில விழுந்தோம்.
அக்கா fell into the ditch.
ஆப்போசிட்ல எனக்கு தெரிஞ்ச பையன், நான் ஃப்ரெண்டுங்க நாலு பேர் கையில கிழிச்சு ஜிஹெச்ல தான் இருக்காங்க.
So four people here, friends who were on the opposite side, somebody tore into their hands by using knife, some miscreants.
அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு மூணு பிள்ளைங்களுக்கு கை உடைஞ்சிருச்சு.
அடுத்து பேசுங்க.
என் பாப்பாவோட கிளாஸ்மேட்டுக்கு கை உடைஞ்சிருச்சு. அவங்க ஜிஹெச் போல, ஒன்லி தனியார்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
Her friend's daughter had her hand broken, but she went home by taking treatment in a private hospital. So a lot of people went home directly.
அவங்க ஜிஹெச் போகல.
They didn't go to GH.
ஏன்னா எட்ட தூரம் இருக்கனால அவங்க பக்கம் போயிட்டாங்க.
What happened to this tree?
அக்கா, இந்த மரம்
ஆப்போசிட்ல தான் மேடம் மரத்துல ஏறினாங்க. இந்த சைடுல ஏறினதுல கீழே விழுந்துட்டாங்க, கீழே விழுந்துட்டாங்க.
இந்த மரத்துல ஏறி இருந்தாங்களான்னு கேக்குறாங்க.
ஏறி இருந்தாங்க. கன்ஃபார்ம் ஏறி இருந்தாங்க. பசங்களுக்கு ஏன்னா அந்த பாக்குற ஒரு ஆர்வத்துல அவங்க ஏறிட்டாங்க. ஏன்னா இடம் கொடுக்கல யாரும். இப்ப பசங்க மட்டும்தான், லேடிஸ் நாங்களா கீழே தான், பசங்க மட்டும் ஏறினாங்க.
The youth Because they want to see.
பாக்குற ஒரு
See actor.
அக்கா, அக்கா, நீங்க டிச்சில் விழுந்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சுங்கக்கா?
அதுக்கப்புறம் எல்லாம் டிச்சில் விழுகுறோம் அப்படின்னா
Very casually, and that is why this happened. See, 10,000 people permission had been given for. And when 30,000 people gathered, I fail to understand how this could happen, because it is nothing short of intelligence failure on part of the police. Why did they not get to know what would be the number of people coming there? This is one. And number two, of course, the place of permission. The permission was given at a place which was not to be given there. It is almost a chicken neck. Large number of people cannot congregate there. So this is extremely unfortunate. They had asked for permission. TVK had asked for permission at the lighthouse roundabout. Instead of giving permission there, they gave at a place which is almost a chicken neck, where it would not be able to accommodate so many number of people. So I think it's absolute governance failure. We talked to many people, and all of them were aghast as to why this could happen, and everybody said that it is administration's failure. No, that's a different matter. The state government must answer the people. You know, must answer the bereaved families. All those people who have died, they need answer. The families need answer. That is the question.